வேதம் சொல்லுகிறது, தம்முடைய ஜனத்திற்கு பலனையும் சத்துவத்தை அளிக்கிற தேவன் என்று வேதம் சொல்லு. எனக்கு அருமையான தேவ ஜனமே, இன்றைக்கு சத்துவமற்ற நிலைமையில பலனில்லாத சூழ்நிலையில வாழ்ந்து கொண்டிருக்கிறாயோ? உன் வாழ்க்கையில எதிர்பார்த்த காரியங்கள் செய்ய எனக்கு பலன் இல்லை, என் குடும்பத்தின் நடத்த எனக்கு பலன் இல்லை, ஊழியத்தை செய்வதற்கு எனக்கு பலனில்லை, சத்துவம் இல்லை என்று நீ மனம் தளர்ந்து கொண்டிருக்கிறாயோ? ஆண்டவர் இப்படிப்பட்ட நிலைமையில் இருக்க உன்னை பார்த்து தேவனாய் கர்த்தர் பேசுகிறார். உனக்கு நான் பலனாக சத்துவமாக இருப்பேன், சோர்ந்து போய்விடாதே. நான் பலனாய் கர்த்தராய் கர்த்தர் உன்னோடு கூட இருந்து நீ செய்ய முடியாத காரியத்தை உனக்கு பலனை கொடுத்து சத்துவத்தை கொடுத்து உன்னை நடப்பிக்கிற கர்த்தர் நானே என்பதை நீ அறிந்து கொள்கிற காலங்கள் வரும். தைரியமாய் இரு, கர்த்தர் காத்திரு. அவர் உனக்காக பெரிய காரியம் செய்து ஆசீர்வதிக்க வல்லமுள்ள தேவனாக இருக்கிறார். கர்த்தருக்கே மகிமை உண்டாவதாக. ஆமென்.